வாங்க பாருங்கள், எங்கள் மரத்து முருங்கைக்காய் அவசரத்தில் அப்படியே கட் பண்ணிட்டோம். சரி ஒரு வீடியோ போடலாம், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட் பண்ண பின்னாடி ஞாபகம் வந்தது, மொதல் ஞாபகம் டைரெக்டாக அப்படியே அறுத்துட்டு வந்து கட் பண்ணியிருக்கோம். எங்கள் மரத்தில் நிறைய முருங்கைக்காய் விட்ருக்கு. இந்த முருங்கைக்காய் வச்சு சூப்பராக சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி, தொட்டு சாப்பிட்ற மாதிரி, தேங்காய் இல்லாத சூப்பராக ஒரு பொரியல் மாதிரி, ஒரு கிரேவி மாதிரியும் செய்யலாம். நான் இப்போ கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறேன். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் நிறைய பார்க்குறீங்க, எல்லாருக்கும் நன்றி. ஆனால் பார்க்குறீங்க லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, எல்லாம் லைக் பண்ணி விடுங்க. இது அருமையாக கிரேவி மாதிரியும் செஞ்சுக்கலாம், சாதத்துக்கு பொரியல் மாதிரியும் தொட்டுக்கலாம். கடலெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. எண்ணெய் மூணு ஸ்பூன் ஊற்றியாச்சு. செம்ம சூப்பராக இருக்கும். கடுகு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வாசனைக்கு சீரகம் ரெண்டு போடுங்க. கருவேப்பிலை ஒரு கிலோ போட்டுக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு கல் உப்பு. சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது வெங்காயம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சி செய்யுங்க, அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதில் பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது நைஸாக அரைச்சிக்கிட்டேன். கட்டாயம் பூண்டு போடுங்க, அந்த வாசனை சூப்பராக இருக்கும். இஞ்சி ஒரு கிலோ அறுபது ரூபான்னு வந்தது. நான் ரெண்டு கிலோ வாங்கி அதோட கொஞ்சம் சும்மா ஒரு கைப்பிடி பூண்டு போட்டு அரைச்சி நல்லெண்ணெய் காய்ச்சி சூடு பண்ணி ஆற வச்சு அந்த இஞ்சி பேஸ்ட் அதில் போட்டு கொஞ்சம் சூடாக இருக்குள்ளே அப்படியே கிளறி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். கிடவே கிடாது. இந்த மாதிரி இஞ்சி கம்மியாக வரக்குள்ளே இஞ்சி பூண்டு இதெல்லாம் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பூண்டு கம்மியாக இருக்குது, அதுவும் ஒரு பாட்டிலில் இப்படி பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு ஒன்றரை கிலோவுக்கு பண்ண காலி ஆயிடுச்சு. பாட்டில் நிறையா இருந்தது. அப்பப்போ நாங்கள் எடுத்துக்கிறோம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். ஓரளவுக்கு பாதி வறுத்த உடனே பாருங்கள் அந்த இஞ்சி பேஸ்ட்டு இந்த மாதிரி அவசரத்துக்கு அவங்க கொஞ்சம் இஞ்சி தட்டிக்கிட்டு இருக்கிறது இது நைஸாக இருக்குது. நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா வாயில் மாட்டாத நல்லாயிருக்கும். அந்த கொஞ்சோண்டு இஞ்சை தட்டி போட்டாலும் அந்த நெய்ஸ் வர்றதில்லை, மிக்சிலையும் அரைக்க முடியாது. நீங்கள் இந்த மாதிரி பூ இஞ்சி பூண்டெல்லாம் கம்மியாக இருக்குள்ள ஒவ்வொரு பாட்டில் அரைச்சி ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜு ஆயிடுச்சு. இப்போது தக்காளி கொத்தமல்லி தழை ஒரு கிலோ கொத்தமல்லி தழை, தக்காளி ஒரு நாலு தக்காளி நெய்ஸாக அரைச்சிக்கிட்டேன். இதுக்குள்ள நீங்கள் விருப்பம்னா தேங்காய் ஊற்றி செய்யலாம். தேங்காய் ஊற்றுனா நல்லா மட்டன் சிக்கன் மாதிரி டேஸ்ட் வரும். நான் தேங்காய் இல்லாத செய்கிறேன். செம்ம சூப்பராக இருக்குது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா இந்த தக்காளி வந்து அந்த கலர் மாறும். அப்படியே மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நாங்கள் காரம் கம்மியாக சாப்பிட்றோம், குட்டீஸுங்கெல்லாம் சாப்பிட்றாங்க. அதனால் நீங்கள் கரம் மசாலா இல்லைன்னா பட்டை லவங்கம் கொஞ்சம் தட்டி போடுங்க. இந்த தக்காளி அரைக்குள்ளேயே அதுலேயே பட்டை லவங்கம் ஒரு ஏலக்காய்லாம் போட்டுக்கோங்க. நான் ஒரே ஒரு சின்ன ஸ்பூனில் கால் ஸ்பூனு நான் கரம் மசாலா அரைச்சி வச்சுருக்கேன் நானே. அதில் ஒரு கால் ஸ்பூனு. வாசனை சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த வா இந்த தாளிச்சு விட்ட உடனே நல்லா சிக்கன் மட்டன் டேஸ்ட்டு தான் அந்த வாசனை தான் வரும். நல்லா கொதித்து இது அப்படியே எண்ணெய் திரண்டு வரணும். சுற்றி எண்ணெய் திரண்டு நிற்கிது. முருங்காய் அலசி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். நல்லா கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணுங்க, ரொம்ப பெருசு பெருசாக கட் பண்ணாதீங்க, அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். ஒரு ஆறு முருங்காய், நிறைய முருங்காய் காய்ச்சிருக்கு. அப்படியே அறுத்து அப்படியே டைரெக்டாக, அதனால சீக்கிரம் வந்துடும். நம்ம கடையில் வாங்குறது வந்து லேட்டாக வேகும். அது கடையில் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றணும். ஒரு சொம்பு தண்ணிக்கு மேலே ஊற்றினா தான் நல்லா வேகும். இதுக்கு ஒரு சொம்பு ஊற்றினா போதும். நீங்கள் கடையில் வாங்குறதுனா கட்டாயம் ஒன்றரை சொம்பு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா தான் நல்லா வேகும். உப்பு போட்டுட்டோம், எல்லாம் போட்டாச்சு. கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டாச்சு. இந்த முருங்கைக்காய் செய்முறை, முருங்கைக்காய் நல்லா பொடி பொடியாக கழுவி அறுத்துட்டு கட் பண்ணி வச்சுட்டு, நூறு சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஐம்பது சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு அஞ்சு பல், இஞ்சி ஒரு கில்லு நான் பேஸ்ட் வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். போட்டு எல்லாம் நல்லா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சீரகம் போட்டு நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே இந்த வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதங்கின உடனே தக்காளி நாலு தக்காளி நைஸாக கொத்தமல்லி தழை போட்டு தக்காளி அரைச்சி நைஸாக அரைச்சி ஊற்றி நல்லா கிளறி தண்ணீர் ஒரு ரெண்டு சொம்பு, கடையாக இருந்தால் ரெண்டு சொம்பு கடை முருங்கைக்கானா, நம்ம வீட்டு முருங்கைக்கானா ஒரே சொம்பு தண்ணி ஊற்றி அப்படியே மூடி வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வெந்த உடனே கிரேவி ஆன உடனே கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி இறக்கி வச்சுட்டா முருங்கைக்காய் பொரியல் ரெடி. கிரேவி பொரியல் ரெண்டும். கிரேவி வேணுன்னா கொஞ்சம் தண்ணியாக எடுத்துக்கோங்க, பொரியல் வேணுன்னா அப்படியே பெரட்டின மாதிரி செஞ்சுக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி பெரட்டிக்கிட்டு முருங்கைக்காய் போட்டு இப்போது நம்ம ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிடலாம். இது வந்து டைரெக்டாக பறிச்சதுனால சீக்கிரம் வந்துடும். ஒரே ஒரு சொம்பு, ஏன்னா சாதத்தில் கொஞ்சம் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்ற மாதிரி. மதியம் ஒரு வேளை மட்டும், குட்டீஸுங்க நான் மட்டும், எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் நல்லா வேகட்டும். வெந்த பின்னாடி கொஞ்சம் திக்கான உடனே இறக்கிட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வச்சிட்டோம்னா சூப்பராக முருங்கைக்காய் கிரேவி ரெடி. இதையே அப்படியே சுண்டை வச்சுட்டா பொரியல். கொத்தமல்லி தூள் ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். தன் தனியா தனியா தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி மூடி வச்சுருங்க. உப்பு எல்லாமே போட்டாச்சு.
ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஸ்லோவில் வைங்க. ஸ்பீடாக அவசரம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு திறந்து பாருங்கள். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்ப்போம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் இதில் தேங்காய் ஊற்றியும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நான் தேங்காய் ஊற்றாத இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், இது டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தூள் ரெண்டு ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க, ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது. தேங்காய் ஊற்றாதையே இந்த மசாலையே சூப்பராக திக்காயிடுச்சு. இப்போ இதே அப்படியே சுண்டை வச்சு அப்படியே பரட்டினா செம்ம சூப்பராக இருக்கும். சிக்கன் மட்டனுக்கு இந்த இந்த முருங்கை பொரியலுக்கு சிக்கன் மட்டன்லாம் தோற்றுரும் அந்த அளவுக்கு. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எந்த கடையில் முருங்கைக்காய் இருக்குன்னு தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்து செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டு. ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்கெல்லாம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கெல்லாம் இப்படி தேங்காய் ஊற்றாது கொடுத்தா கிடவே கிடாது. இந்த முருங்கைக்காயை அப்படியே ஒரு வடை சட்டியில் எடுத்து ஒரு வாணலில் போட்டு கொஞ்சம் முருங்கைக்காய் அது பாருங்கள் இப்படி அள்ளி இதை அப்படியே பரட்டின மாதிரி செஞ்சு இதையே தொட்டுக்கவும் கொடுத்துடலாம், குழம்பு கிரேவியும் கொடுத்துடலாம். கெடவே கிடாது. இது சாயந்தரம் வரைக்கும் கிடையாது, காலையில் வைக்கிறது. செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்காய் வந்துருச்சான்னு பார்க்கலாம் பாருங்க. அது நம்ம டைரெக்டாக பறிச்சிட்டு வந்ததுனால நல்ல ஒரு ஒரு ப கொஞ்ச நேரத்துலேயே நல்லா வெந்துருச்சு. இனிமேல் விட்டா உடஞ்சிரும் முருங்கைக்காய். கிரேவி ரெடி. சூப்பராக சிக்கன் மட்டன்னு இந்த முருங்கைக்காய் கிரேவிக்கு தோற்று போயிடும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி பார்க்குறவங்க செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. இதே மெத்தேடில் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். வாங்க சுட சுட சாதம் முருங்கைக்காய் கிரேவி சாப்பிட்லாம். மதியம்.